ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த கௌதம் வந்துக்கிட்டு ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு நிலையான முடிவு அப்படின்றது இல்லாமல் இருக்கார். அதுக்கு காரணம் அவருக்கு இப்போ நமக்கு அப்பா அப்படின்ட்டு ஒருத்தர் இல்லைன்ற ஏக்கம் இத்தனை நாளாக இருந்துச்சு. நமக்கு அம்மா யாருன்னு தெரியாத வரையும் எனக்கு அந்த கஷ்டம் தெரியல. அம்மா யாருன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்கள விட்டு என்னால் இருக்க முடியல. அதே மாதிரி தான் இப்போ இந்த SSKவை பார்த்த உடனே வெட்டணும் குத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தோண எல்லாமே இப்போ அவனை வந்து பாதுகாக்கணும் அப்படின்றதால தான் அவருடைய குறி எல்லாமே இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி அடிக்கடி அந்த குழந்தைகளை வெளியே எங்கே கூப்பிட்டு போகிறாரு அப்படின்றத பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அங்கேருந்து வந்து இங்கே நடக்கிற எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு போய் சொல்கிறத வந்து வாடிக்கை வச்சுருக்காங்க. ஆனாலும் இப்போ அவருக்கு வந்து எங்கே என்ன நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனால் இவங்க ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் அங்கே யாருமே ஃபோனை எடுக்கவே இல்லை. அதுக்காக அவங்க சும்மா இருந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுதான் இல்லை. அடுத்து நடக்க போகிற ஒரு சுவாரஸ்யத்துக்கு வந்து எல்லாருமே வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. இந்த பக்கம் இன்னொரு SSK இருந்துக்கிட்டு இந்த கல்யாணம் நடக்கிறது மூலிமா நம்ம பையனை பழி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் அங்கே நடக்கிறதே வேறு. அவருக்கு கௌதம் தான் அவங்களோட புள்ள அப்படின்றது சாமியோட சன்னதி முன்னால் தெரிய வருது. ஏன்னா நம்ம ரேவதி இருந்துக்கிட்டு கையில் இருந்த குங்குமத்தை கொண்டு போய் அந்த SSK கிட்ட கொடுத்து நெத்தியில் வச்சு விட சொல்கிறாங்க. இதுலேருந்தே அவருக்கு புரிஞ்சு போச்சு, நம்ம அம்மாவை ஏமாத்தின கம்முனாட்டி இவன் தான். நானே வந்து ஏதோ ஒரு டவுட்டில் தான் இருந்தேன். ஆனால் இப்போ எல்லாமே எனக்கு கிளியர் ஆயிடுச்சு. அதுக்காக இவனை விட்டுருவேன்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. கண்டிப்பாக நான் இவனை விட மாட்டேங்க, கண்டிப்பாக விடவே மாட்டேங்க. ஏன்னா இவன் பண்ண பிளானு, பித்தலாட்டம், துரோகம் இது எல்லாமே கொஞ்சமாக நஞ்சமாக. அதனால் இவனை விடவே கூடாது அப்படின்னு சொல்ல, என்னதான் இருந்தாலும் ஒருத்தரும் ஒவ்வொரு இதை தப்பு பண்ணாலும் அவங்களுக்கு நல்லது பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும்ல, அந்த மாதிரி ஒரு சான்ஸை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாலும் இவங்களோட எண்ணம் முழுக்க கெட்ட எண்ணமாகவே இருக்கிறதுனால தான் எதுவுமே நிறைவேறாமல் சரியில்லாமையும் ஆகுது. அதுக்காக எல்லாருமே கெட்டவங்க அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சூழ்நிலையில என்ன தோணுதோ அந்தபடி தான் அவங்கவுங்க வாழ்வாங்களே தவிர மற்றவங்களுக்காக யாரும் வாழ மாட்டாங்க. அதுதான் இந்த உலகத்தோட நியதி. அதை புரிஞ்சுக்கிட்டா இந்த உலகத்தில் எல்லாருமே ஹீரோ தான். இன்னொரு பக்கம் இந்த SSK இருந்துக்கிட்டு எப்படியாச்சும் நம்ம பையனை கொலை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கத்தியோட சுற்றிக்கிட்டு வர, இன்னொரு பக்கம் நம்ம கௌதம் இருந்துக்கிட்டு கோவிலில் பரிகாரம் பண்ணிட்டு இருக்காரு. கடவுளே, நடக்கிற எல்லாமே கெட்டதோ நல்லதோ அது எனக்கு தெரியாது, ஆனால் நான் நினைக்கிற வேண்டுதல் வந்து கண்டிப்பாக நிறைவேறணும். அதுவும் இல்லாமல் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறினா தான் எங்களுடைய வாழ்வாதாரமும் உதரும். அப்படி இல்லைன்னா அதுவும் வந்து ஒரு இது இருக்குல்ல, பட்டத்தில் கட்டின நாஞ்சா கயிறு மாதிரி அந்த மாதிரி அது பறந்து போயிடும். அதனால் ஒவ்வொரு இதுக்கும் ஒரு பிடிப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு தெரிஞ்ச எல்லா விதத்துலேயும் படித்து நல்லபடியாக இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்களுக்கும் சரி கௌதமுக்கும் சரி ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டே இருக்கிறதுனால இவங்களுடைய ப்ராப்ளம் எல்லாத்தையும் மற்றவங்களுடைய ப்ராப்ளமாக இவங்களால பார்க்க முடியல. ஏன்னா எல்லாமே ஒரே இடத்துல வந்ததுனால. இதுலேருந்து என்ன தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்குன்னா, ஒருத்தருக்கு ஒரு சில உண்மை வந்து தெரியாமல் இருக்கிறது நல்லது. அந்த உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்கள வாழவும் விடாமல் சாகவும் விடாமல் ஒரு குத்து லட்சமும் கொலை லட்சமும் இருக்குன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இருக்கிறதா உலகத்துலேயே பெரிய கஷ்டம். அந்த கஷ்டத்தை யாருமே அனுபவிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் நினைக்கிறாரு. ஏன்னா நம்ம தான் இத்தனை வருஷமாக அப்பா அம்மா யாருமே இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு வரோம். நமக்கு பின்னாடி வர்ற சந்ததிகளாச்சும் அப்பா அம்மான்னு சொல்லிட்டு ஒரு கூட்டு குடும்பத்தை வாழணுமே அப்படின்றதுக்காக அவங்க செலவுலேயே எல்லாருக்கும் கல்யாணத்துலேருந்து எல்லாமே பண்ணி வைக்கிறாங்க. ஏன்னா இதுக்கு மேலே எந்த தப்பும் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் இவங்க பண்ணுற பரிகாரம் வேண்டுதல் எல்லாமே நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்க தாங்க போகுது. ஆனால் விஜய்ன்றப்ப கௌதம் வந்து இப்போதைக்கு மனசு மாறி இருக்கிறதுனால இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இருக்கணும். இத்தனை வருஷமாக நம்ம அம்மா படாத சந்தோஷம் எல்லாத்தையும் இவங்க பட்டு இவங்க நிம்மதியாக இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு அவரும் வீட்டுக்கு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் இலக்கிய சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.